Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு ரூபாயை மட்டும் கையில வச்சுக்கிட்டு நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் நிச்சயமா உடனே கிடைக்கும். அவசர பண தேவை இருக்கிறவங்களும் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களும் தவறாம இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நாள்ல செஞ்சு பாருங்க. நமக்கு கை மேல பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த வீடியோவை பார்க்க முடியும். இந்த வீடியோல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, பணம் சம்பந்தப்பட்ட தேவைகள் இருக்கிறவங்களும் பண கஷ்டம் இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். அதே மாதிரி கடன் பிரச்சனை, இன்னைக்கு நிறைய பேருக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய வகையில இந்த கடன் பிரச்சனை இருக்கு. வட்டிக்கு மேல வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இன்னும் ஒரு சிலர் வட்டி கட்டுறதுக்காகவே திரும்பி இன்னொரு கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலையும் நிறைய பேருக்கு இருக்கதான் செய்யுது. இப்படி கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இதுல இருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம தவிக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. கொடுத்த பணம் திரும்பி வரல, வீண் வரைய செலவுகள் அதிகமா இருக்கு, வீட்டுல தன தானியங்கள் சேர மாட்டேங்குது, இப்படி எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யும் போது உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கும். பதினாறு வகையான செல்வங்களும் உங்க வீடு தேடி வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் நிச்சயமா தீரும். பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நாளைக்கு ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா மட்டும் செய்ய வேண்டாம். அது ஏங்கிறதுக்கான காரணத்தையும் இதே வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். மத்தபடி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு எல்லா மதத்தினருமே செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுல பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்லை, எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த ஒரு ரூபாயை வச்சுதான் பல கோடி ரூபாயை ஈர்க்கிறதுக்கான ஒரு பரிகாரத்தை நாம பார்க்க போறோம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியில இருந்து பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. இதுல பெஸ்டான டைமிங்ஸ் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி, நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி. இந்த ரெண்டு நேரத்துல பண்ணும்போது அற்புதமான மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும்னே சொல்லலாம். இப்ப நான் உங்களுக்கு பச்சை தாரா அம்மனை பத்தி தான் சொல்ல போறேன். அதாவது கிரீன் தாராமான்னு சொல்லுவாங்க.
இவங்க ஒரு புத்திஸ்ட், அதாவது புத்த மதத்துல வழிபடக்கூடிய கடவுள். இன்னைக்கு நம்ம ஊர்லயுமே பரவலா இவங்களுக்கான வழிபாடுகளை எல்லாருமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோவை பாக்குற உங்களுக்கே கூட கிரீன் தாராமாவை பத்தி தெரிஞ்சிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் உண்டு. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு இந்த கிரீன் தாராமாக்கான ஏஞ்சல் நம்பர் ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த கிரீன் தாராமாவை லேடி புத்தான்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடவுள்னே சொல்லலாம். இந்த கிரீன் தாராமாக்கான ஒரு மந்திரத்தையும் ஏஞ்சல் நம்பரையும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில விளக்கை ஏத்தி வச்சுட்டு உட்கார்ந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அமைதியான ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல ஊதுபத்தி மட்டுமாவது ஏத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு பாருங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்துல கிரீன் தாராமாக்கான ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென், மார்க்கர், இதுல ஏதாவது ஒன்ன பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னன்னு இப்ப நானும் சொல்லி காமிக்கிறேன். ஃபைவ் ஒன் செவன் இதுதான் கிரீன் தாராமாக்கான ஏஞ்சல் நம்பர். இப்போ இந்த ஏஞ்சல் நம்பரை ஒரு ரூபாய் காயின்ல நீங்க எழுதினதுக்கு அப்புறமா இந்த காசை உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய கிரீன் தாராமாக்கான மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் தான் இது. இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா. ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா. ஓம் தாரே துத்தாரே தூரே சோகா. இப்ப ஸ்கிரீன்ல உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் கொடுத்திருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா நம்ம தாரா அம்மா கிட்டையும் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீங்க வரமா கேளுங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா கடனை அடைக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி கேட்க வேண்டாம். எனக்கு இவ்வளவு பண தேவை இருக்கு அதை குடுங்கன்னு சொல்லி வரமா கிரீன் தாராமா கிட்ட நீங்க கேளுங்க. ஒரு சிலருக்கு அவசர பண தேவை இருக்கும். இப்படி இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அத சொல்லி தாராமா கிட்ட நீங்க கேளுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க ஒரு ரூபாய் நாணயத்துல இப்ப நான் சொன்ன மாதிரி கிரீன் தாராமாவோட ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு அதை உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொன்ன அந்த மந்திரத்தை பத்து நிமிஷம் நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் பண தேவை இருக்கோ அப்பெல்லாம் இப்ப நான் சொன்ன முறைப்படி இந்த மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். சரி, இப்போ ஏன் பீரியட்ஸ் டைம்ல இந்த மந்திரத்தை சொல்லக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா பீரியட்ஸ் டைம்ல பெண்களோட உடம்புல பாடி ஹீட் இன்க்ரீஸ் ஆயிருக்கும்.
நாம மந்திரங்களை சொல்லும் போது இன்னமுமே ஹீட் அதிகரிக்கும். இது நம்ம உடம்புக்கு நல்லதில்ல. அதனாலதான் பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம்ல இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். அடுத்ததா நாம அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம மனசை நம்மளால ஒருநிலைப்படுத்த முடியாது. நம்ம மனசு அலைப்பாயும். அதனால அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேண்டாம். அப்படி சொல்றதுனால எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா அதனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் ஏற்பட போறது கிடையாது. அதனாலதான் அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டாம்னு சொன்னேன். இப்போ உங்களுக்கு அவசர பண தேவை இருக்கு, அந்த டைம்ல பீரியட்ஸ் டைமா இருக்கு, இல்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அந்த மந்திரத்துக்கு பதிலா அந்த ஏஞ்சல் நம்பரை நீங்க மனசுக்குள்ள பத்து நிமிஷம் சொல்லுங்க. கிரீன் தாராமாவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த ஏஞ்சல் நம்பரை ஒரு பத்து நிமிஷம் நீங்க சொல்லுங்க. தினம் இந்த மந்திரத்தை சொல்லலாமா, ஏஞ்சல் நம்பரை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா சொல்லலாம். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் எனேபிள் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க அதுக்கான டீடைல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நிச்சயமா அற்புதமான பெனிஃபிட்ஸ் இது மூலமா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்ப இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ அப்படி இல்லைன்னா பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கோங்க. ஒரு மாசம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க நல்ல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கோங்க. எளியவர்களுக்கு தானம் பண்றதுக்கும் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வழிபாடு நமக்கு பலன் கொடுக்குதா இல்லையாங்கிறது நமக்கு எப்படி தெரியுங்கிறதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு சிலருக்கு இன்ஸ்டன்டா ரிசல்ட் கிடைச்சிரும். இது அவங்க அவங்க கர்ம வினைகளையும் அவங்க அவங்களோட ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களையும் பொறுத்து மாறுபடும். கட்டாயமா எல்லாருக்குமே பலன் கிடைக்கும். ஆனா அந்த பலன் கிடைக்கக்கூடிய நாள் தான் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். என்னைக்குமே அஞ்சு விரலும் ஒன்னா இருக்கிறது இல்ல இல்லையா? அது மாதிரி அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, எனக்கு மட்டும் ஏன் கிடைக்கல, இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கும் பலன் கிடைக்கும். இப்ப அந்த பலன் கிடைக்கிறதுக்குள்ள இந்த வழிபாடு செஞ்சதோட பலன் உங்களுக்கு என்ன, ரிசல்ட் என்ன, கிடைக்குமா கிடைக்காதா, பணம் வருமா வராதா, இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா உங்களை தேடி பச்சை நிறம் அடிக்கடி வரும். நீங்க மொபைல் போன்ல கூட பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா யாராவது உங்க வீட்டுக்கு வர்றவங்க, இல்ல நீங்க யார் வீட்டுக்காவது போகும்போது அவங்க கிரீன் கலர்ல ட்ரெஸ் போட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல நிறைய கிரீன் கலரை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே ஆச்சரியப்படக்கூடிய வகையில தான் இது இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம் தான் இந்த கிரீன் தாராமா. அதனால இப்ப நான் சொன்ன இந்த வழிபாடை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம்.